பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் திருப்பூர்ல செய்தியாளர்கள் கிட்ட பேசினாங்க. அப்படி பேசும்பொழுது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் பிரதமர் மோடி தலைமையில பாஜக அரசு மத்தியில பதவியேற்றாங்க. பொருளாதார நெருக்கடி நிலை அப்படின்னு பல்வேறு இடர்பாடுகள் நிறைந்த காலத்துல பதவியேற்றாங்க. பதினோரு ஆண்டு அப்படிங்கிற குறைந்த காலத்துல இந்தியா அடைஞ்சிருக்க உயரம் அப்படிங்கிறது ரொம்பவே பிரம்மாண்டமானது. அரசுடைய திட்டங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற மோடியின் திட்டத்தால மிகப்பெரிய மாற்றம் அடைஞ்சிருக்கு. விவசாயிகளுக்கு நேரடியாக ரூபாய் ஆறாயிரம், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு உதவித்தொகை உட்பட பல்வேறு திட்டங்கள் நேரடியாக போகுது. இடைத்தரகர்கள், ஆளுங்கட்சியினர் உதவி அப்படிங்கிறது இப்போ பெருமளவு மாறி இருக்கு. இதுல அதிகம் பயனடைஞ்சவங்க ஏழை எளியவர்கள் தான். பகல்காம் நடைபெற்ற தாக்குதலுக்கு அப்புறமா ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்திய ராணுவம் மேற்கொண்ட நடவடிக்கையில ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டிருக்கு. தேசிய புலனாய்வு முகமை தமிழகத்தில் மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக பயங்கரவாத கொலைகள் தடுக்கப்பட்டிருக்கு. மருத்துவம் உள்கட்டமைப்பு வசதிகள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான சட்டங்கள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. வடகிழக்கு மாநிலங்கள் துண்டிக்கப்பட்ட பகுதி போல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு போக்குவரத்து வசதிகள் அதிகரிக்கப்பட்டிருக்கு. கடந்த பதினோரு ஆண்டு பாஜக ஆட்சியில ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து மருத்துவக் கல்லூரிகள், இருபத்தி மூணு எய்ம்ஸ் மருத்துவமனைகள், பதினாறாயிரத்திற்கும் அதிகமான மருந்தகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. மருத்துவ காப்பீடான ஆயுஷ்மான் பாரத்தில் அதிக பலன் பெற்ற மாநிலமாக தமிழகம் இருக்கு. அதிக சுயதொழில் துவங்குபவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. கீழடி விவகாரத்தில் அரசியல் செய்து கொண்டிருப்பது திமுகவும் கம்யூனிஸ்டும் தான். ஆதிச்சநல்லூர் கீழடியை விட தொன்மையான இடம். அங்க மத்திய அரசு தொடர்ந்து ஆய்வு செஞ்சு வராங்க. சொல்றதுக்கு வேற எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற நிலையில இது மாதிரி பேசுவது தான் இவங்களுடைய வேலை. ஒரு தேசிய கட்சியில தேசிய தலைமை என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதைத்தான் எல்லாரும் சொல்லணும். முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பாஜக ஆட்சி அப்படின்னு சொல்வது அவரோட தனிப்பட்ட கருத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பூதாகரமாக்க வேணாம். நாட்டின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தபோது கூட்டணி அறிவித்த போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக தலைமை ஏற்கும். இதுல எந்தவித குழப்பமும் மாற்று கருத்தும் இல்லை. கூட்டணி அரசு மற்றும் கூட்டணி அமைச்சரவை தொடர்பாக தேசிய தலைமை என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் தமிழ்நாட்டுக்கும். தமிழ்நாட்டுக்கு பாஜகவுக்கு தனி யூனிட்லாம் கிடையாது. வரக்கூடிய தேர்தலை பாஜக கூட சந்திக்க ஒரு கட்சி இல்லை, பல கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வராங்க. அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. ஒரு சில திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் இணைஞ்சு தான் நடத்த முடியும். இந்த திட்டத்துக்கு மத்திய அரசு நிதி வழங்கியிருக்கா அப்படின்னு எங்காவது ஸ்டாலின் சொல்லியிருக்காரா? இது குறித்து தெரிவித்ததும் மாப்பிள்ளை அவருக்கு ஞாபகம் வந்துட்டாரு. அவருக்கு மாப்பிள்ளை தான் எல்லாமே அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் சட்டம் மற்றும் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கு. இன்னைக்கு மதுரைக்கு அருகே சத்திரப்பட்டி காவல் நிலையத்தின் மீது தாக்குதல் நடந்திருக்கு. திமுக அரசு ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகுது. ஒற்றை செங்கலை காட்டியும் நீட்டை ரத்து செய்வதாக கூறி இனி மக்களை ஏமாற்ற முடியாது.
இமயமலையில குன்றின் மேல் முருகன் கோவில் இருக்கு. அமர்நாத் யாத்திரை மட்டும் இல்ல, காசிக்கும் தமிழர்கள் அதிகம் போறாங்க. கோயிலுக்கு அதிகம் செல்பவர்கள் தமிழர்கள் தான். மாநாட்சி குப்பைகள் அகற்றுவதில் மோசமான நிலை இருக்கு. கோவையில தான் இந்த நிலை அப்படின்னு நினைச்சேன். ஆனா திருப்பூர்ல அதை விட மோசமான நிலை இருக்கு. கழிவுகளை அகற்றுவதில் அறிவியல் பூர்வமாக அணுகுவதில் தமிழகம் தோல்வி அடைஞ்சிருக்கு. பல்வேறு அமைப்புகள் புதிய தொழில்நுட்பத்தோட குப்பைகளை அகற்ற முன்வந்தாலும் தமிழ்நாட்டை இன்னும் திமுக குப்பை கிடங்காவே வச்சிருக்கு அப்படின்னும் வானதி சீனிவாசன் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையோட கருத்து தனிப்பட்ட கருத்து தானே தவிர பாஜகவோட கருத்தாக ஏற்றுக்க முடியாது. அதனால அவரோட கருத்தெல்லாம் பெருசு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வானதி சீனிவாசன் பேசியிருக்கிறது பாஜகவினர் மத்தியில் ஒரு சலசலப்பு உண்டாக்கியிருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த கருத்தை பாஜகவினர் பலரும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.